அத்தியாயம் நாநூற்று பதினேழு திடீர் தாக்குதல். ஒளியின் விண்கல் பாகம் மூன்று. இறுதியில் லாங்ஹோசென்னின் ஏழு பேர் கொண்ட குழுவின் எந்த தடயத்தையும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிகழ்வுக்குப் பிறகு பேய்கள் கடந்த நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பெரிய அளவிலான நடவடிக்கையை தொடங்குவார்கள். பயணத்தின்போது அவர்களிடம் உணவு மற்றும் தண்ணீர் இருப்பு போதுமானதாக இருந்ததால் எந்த பேய் நகரங்களையும் கடந்து செல்லாமல் காட்டுப் பகுதிகளில் தங்கினார்கள். வரைபடத்தையும் சூரியனின் திசையையும் பயன்படுத்தி இரவு பகலாக பயணித்து ஆண்ட்ரோ மாகாணத்தை அடைய தீவிரமாக முயன்றனர். யூஏ முன்பு விளக்கியபடி கிழக்கு நோக்கி செல்ல செல்ல காவலர்களின் கண்காணிப்பு தளர்ந்தது. ஆனால் மக்கள் தொகை அதிகரித்தது. ஏனெனில் கிழக்கு கடற்கரை பேய்களுக்கு உயிர்நாடியாக இருந்தது. கடலோர மீன் இருப்பு இல்லாவிட்டால் பேய்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே கோவில் கூட்டமைப்புக்கு அடிபணிந்திருப்பார்கள். பயணம் முழுவதும் பெரிய பிரச்சினைகள் இல்லாமல் இருந்தது. பேய்களை சந்திக்கும்போது மூன் பேய் குலத்தின் அடையாளத்தை பயன்படுத்தி தங்களை மறைத்து வெற்றிகரமாக கடந்து சென்றனர். பெரும்பாலான நேரம் காட்டில் செலவிடப்பட்டது, ஆனால் அவர்களின் வேகம் இன்னும் அதிகமாக இருந்தது. ஆனால் பாதுகாப்பு கருதி ஆன்மீக இறக்கைகளை பயன்படுத்தவில்லை. முழு பதினைந்து நாட்களுக்குப் பிறகு அவர்கள் இறுதியாக ஆண்ட்ரோமாலியஸ் மாகாணத்தை அடைந்தனர். இருளின் சதுப்பு நிலங்கள் மாகாணத்தின் வடக்கு பகுதியில் இருந்ததால் அவர்கள் வடக்கு நோக்கி பயணித்தனர். எல்லாம் சுமூகமாக நடந்தாலும் லாங்ஹோசென் மனதில் ஒரு அசௌகரிய உணர்வு இருந்தது, ஏனெனில் கையேர் எந்த முன்னேற்றத்தையும் காட்டவில்லை. மாறாக அவள் முன்பை விட இன்னும் அமைதியாகவும் குழப்பமாகவும் இருந்தாள். ஒவ்வொரு நாளும் லாங்ஹோசென்னுடன் அமைதியாக துணையாக இருந்து புதியவையாகவும் விசித்திரமாகவும் தோன்றும் பொருட்களை பார்த்து அவனை அடிக்கடி உதவியற்ற பார்வையுடன் நோக்கினாள். ஒவ்வொரு முறையும் இது நடக்கும்போது அவனுக்கு வலியால் மூச்சு விடுவது கடினமாக இருந்தது. ஆனால் அவன் அவளுக்கு அதிக கவனம் காட்டவில்லை. அவன் மிகவும் நெருக்கமாக இருக்கும்போது கையேர் பயந்து அவனை தவிர்த்தாள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவனுக்கு எதிராக எந்த அறிகுறியையும் காட்டவில்லை. கையேர் எல்லோரையும் நம்பாதவளாக இருந்தாள். லாங்ஹோசன் மேல் மட்டுமே சிறிது நம்பிக்கை வைத்திருந்தாள். மேலும் அவளுக்கு அவ்வப்போது தலைவலி ஏற்பட்டது. ஒவ்வொரு முறையும் இது நடக்கும்போது அவளது முகம் மிகவும் வெளிரியது. அவளது உடலில் உள்ள ஆன்மீக ஆற்றல் கடுமையாக ஏற்ற இறக்கமடைந்தது. லாங்ஹோசன் அவ்வப்போது கையேரின் ஆன்மீக ஆற்றலை ஆய்வு செய்தான். கையேர் கவனமாக பயிற்சி செய்யாவிட்டாலும் அவளது ஆன்மீக ஆற்றல் வேகமாக உயர்ந்தது. மொத்தம் எட்டாயிரத்து ஐநூறு அலகுகளை தாண்டியது. பத்து ஆயிரம் அலகுகளை நோக்கி செல்வது போல இருந்தது. இந்த வேகத்தில் ஆறு மாதங்களுக்குள் ஆறாவது மற்றும் ஏழாவது நிலைக்கு இடையேயான தடையை அவள் எட்டிவிடுவாள். அவளது தற்போதைய நிலை குறித்து லாங்ஹோசென் முற்றிலும் உதவியற்றவனாக இருந்தான். அவனால் செய்ய முடிந்தது அவளை நன்கு கவனித்து தானாக மீள அனுமதிப்பது மட்டுமே. ஆனால் அவளது தற்போதைய நிலை முழுமையாக குணமடைய அவளுக்கு என்றென்றும் ஆகும் என தோன்றியது.
காட்டில் உள்ள நிலத்தை பார்த்து லாங்ஹோசென் தனது முன்னேற்றத்தை நிறுத்தினான், புருவங்களை சுருக்கினான். பேய்கள் தொடர்ந்து தாக்கினாலும் இரு தரப்பும் ஒருவரையொருவர் சமநிலையில் வைத்திருப்பது ஆச்சரியமல்ல. அவர்களுக்கு பின்புறத்தில் இவ்வளவு வளங்கள் இருந்தன. பேய்களின் மிகப்பெரிய பலவீனம் உற்பத்தி வளங்களின் பற்றாக்குறை. இது பல்வேறு பகுதிகளில் கடுமையான பற்றாக்குறையை ஏற்படுத்தியது. முதலில் உணவு, பின்னர் வாழக்கூடிய இடங்கள், பின்னர் அவர்களின் இயல்பான திறன். இவை எளிதாக தீர்க்கப்படுவது போல தோன்றினாலும் சிக்கல்கள் நிறைந்தவை. உணவு பற்றாக்குறை மட்டுமே பேய் மன்னர் போன்ற மிக சக்தி வாய்ந்தவருக்கு கூட பல பிரச்சினைகளை ஏற்படுத்தியது. கண்டத்தின் கிழக்கு பகுதியில் நிலம் வளமாக இருந்தது. லாங்ஹோசென் பரந்த புல்வெளிகளைக் கண்டான். இப்படியான வளமான நிலத்தை பயிரிடுவதற்கு பயன்படுத்தினால் பெரிய அறுவடையைத் தரும். இது நூறாயிரக்கணக்கான மக்களின் பசியை தீர்க்கும். எந்த உறுதியான புள்ளிவிவரங்கள் இல்லாவிட்டாலும் கோவில் கூட்டமைப்பின் மதிப்பீட்டின்படி கோவில் கூட்டமைப்பின் கீழ் உள்ள நான்கில் ஒரு பங்கு பிரதேசம் ஒவ்வொரு ஆண்டும் பேய்களின் முழு பிரதேசம் உற்பத்தி செய்யும் உணவை விட பத்து மடங்கு அதிக உணவை உற்பத்தி செய்தது. ஆனால் மனித மக்கள் தொகை பேய்களின் மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கு மட்டுமே. இதனால் பேய்கள் அவ்வப்போது போரின் மூலம் தங்கள் மக்கள் எண்ணிக்கையை குறைக்க வேண்டியிருந்தது. கீழ்நிலை பேய்கள் ஆச்சரியமான வேகத்தில் இனப்பெருக்கம் செய்தன. இது உணவு பிரச்சினையை மேலும் மோசமாக்கியது. கேப்டன், சதுப்பு நிலங்களுக்கு இன்னும் தொலைவு உள்ளதா? ஹான் யூ லாங்ஹோசென்னிடம் அருகில் இருந்து கேட்டான். அவன் பதிலளித்தான், இன்னும் இருநூறு கிலோமீட்டர் தொலைவு உள்ளது. எல்லாம் சரியாக நடந்தால் நாளை நாம் இலக்கை அடைவோம். ஆனால் முதலில் இந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். இதைச் சொல்லி அவன் வரைபடத்தை எடுத்து ஒரு புள்ளியை சுட்டிக்காட்டினான். இது? ஹான் யூ ஆச்சரியமாக தலையை உயர்த்தினான். ஒரு பேய் நகரமா? லாங்ஹோசென் தலையசைத்தான். இது பெயர் இல்லாத ஒரு சிறிய ஊர். தொடர்ச்சியான பயணத்தால் எல்லோரும் களைத்திருக்க வேண்டும். நாம் ஒரு பேய் கடவுளை எதிர்கொள்ள வாய்ப்புள்ளது. எனவே எல்லோரும் முழு உற்சாகத்துடன் இருப்பது நல்லது. ஒரு நல்ல போருக்கு முதலில் கத்தியை கூர்மையாக்க வேண்டும், ஆர்வத்துடன் செயல்படக்கூடாது. உண்மையில் பேய் பாம்பு கடவுள் இருளின் சதுப்பு நிலங்களில் ஒரு நாள் இரண்டு நாள் தங்கியிருப்பவன் இல்லை. இந்த சிறிய ஊரில் ஒரு நாள் ஓய்வெடுத்த பிறகு சதுப்பு நிலங்களுக்கு செல்வது தாமதமாகாது. லாங்ஹோசன் சொல்வதை கேட்டு எல்லோரும் தலையசைத்தனர். அவர்களுக்கு இந்த இளம் நைட் ஒரு மிகச்சிறந்த கேப்டனாக இருந்தான். அவனது உத்தரவுகளை அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்று கீழ்ப்படிந்தனர். இது அவனது திறமையால் அவன் தொடர்ந்து உருவாக்கிய மதிப்பு. புதிதாக ஏதாவது செய்யலாம். லாங்ஹோசென்னின் கண்கள் பளிச்சிட்டன. உடனடியாக அவனது உடலில் இருந்து மூன்று ஒளிகள் பளிச்சிட்டு வெளியேறின.
முதலில் ஒரு தங்க ஒளி யாட்டிங்கிடமிருந்து வந்து மற்றவர்கள் முன்னால் தோன்றியது. பின்னர் இரண்டு பரிச்சயமான உருவங்கள் தொடர்ந்தன. உயரமான பன்னிரண்டாவது புனித காவலர் மற்றும் மனித உருவம் போன்ற குளிர்ந்த நீல எலும்புக்கூடு பதினோராவது புனித காவலர் என்று அழைக்கப்பட்டவர். எங்கிருந்தோ லாங்ஹோசன் சில மேலங்கிகளை எடுத்து அவர்களிடம் கொடுத்து அவற்றை அணியுமாறு சைகை செய்தான். இந்த மேலங்கிகள் அவர்களுக்காகவே சிறப்பாக ஆர்டர் செய்யப்பட்டவை. விரைவில் யாட்டிங்கும் புனித காவலர்களும் அவற்றை அணிந்து மறைந்தனர். தலையை தாழ்த்தி வைத்திருந்தால் அவர்களது தோற்றத்தை யாராலும் பார்க்க முடியாது. லின்சின் ஆச்சரியமாக கேட்டான், பாஸ், இந்த மேலங்கிகளை எப்போது தயார் செய்தாய்? லாங்ஹோசன் மெல்லிய புன்னகையுடன் பதிலளித்தான், மேஜர் ஜாக்கஸ் நகரத்தில் நாம் ஓய்வெடுத்த காலத்தில் அணி பிரிவில் உள்ள நிபுணர்களிடம் இந்த மேலங்கிகளை தயார் செய்யச் சொன்னேன். இப்போது இவை பயனுள்ளதாக இருக்கும். எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ஆனால் விரைவில் ஹான் யூ முதலில் உணர்ந்து, ஹா ஹா, இப்போது நாம் பத்து பேர் கொண்ட குழு. இந்த பேய்கள் நம்மை அடையாளம் காண முடியுமா என்று பார்ப்போம். இங்கு வரும் வழியில் அவர்கள் பல சிறிய அளவிலான போர்களில் ஈடுபட்டனர். ஏனெனில் அவர்கள் மூன் பேய்களாக மாறுவேடமிட்டிருந்தாலும் ஏழு பேர் இருந்ததால் சில நேரங்களில் காவலர்கள் அவர்களின் உறுப்பு பண்புகளை காட்டச் சொன்னார்கள். இதனால் அவர்களை கொன்று முன்னேறுவதை தவிர வேறு வழியில்லை. லாங்ஹோசன் பதினோராவது பன்னிரண்டாவது புனித காவலர் மற்றும் யாட்டிங்கை போரில் இணைத்ததற்கு காரணம் அவர்களை பத்து பேர் கொண்ட குழுவாக ஆக்குவதற்கு அல்லவா? பேய்வேட்டை நீக்குபவர் குழுவின் எண்ணிக்கையைப் போலவே இருப்பதால் மூன் பேய்களாக மாறுவேடமிட்டிருந்தால் அவர்கள் எளிதாக பேய்வேட்டை நீக்குபவர்களாக தவறாக புரிந்து கொள்ளப்படுவார்கள். பதினோராவது புனித காவலரின் மூன்று மீட்டர் உயரம் பெரிய விஷயமல்ல. பேய்களிடையே இந்த அளவு அரிதானது இல்லை. நாம் புறப்படுகிறோம். எல்லோரும் மீண்டும் பயணத்தை தொடர்ந்தனர். அவர்களின் அணிவகுப்பும் மாறியது. லாங்ஹோசன் முன்னால் இருந்தான். கையேர் அவனை பின்தொடர்ந்து இரு பக்கங்களிலும் வாங் யுவான்யுவான் மற்றும் சிமா சியன், பின்னர் ஹான் you, Sen இங்கர், லின் சின், பதினோராவது புனித காவலர் யாட்டிங் ஆகியோர் அணிவகுப்பின் நடுவில், பன்னிரண்டாவது புனித காவலர் பின்னால் நின்று அணிவகுப்பின் நடுவில் உள்ளவர்களின் எண்ணிக்கையை பெரிதும் அதிகரித்தனர். இப்படிப்பட்ட குழு எந்த சாதாரண பேய் வேட்டை குழுவையும் விட மந்திர தாக்குதல்களில் மிகவும் சிறந்தது. பதினோராவது புனித காவலர் மட்டுமே ஏழாவது நிலையில் உள்ள இரண்டு மந்திரவாதிகளின் வலிமையை கொண்டிருந்தான். அவர்களின் இருப்பால் லாங்ஹோசன் ஒரு பேய் கடவுளை சவால் செய்ய போதுமான நம்பிக்கையை பெற்றிருந்தான். விரைவில் அவர்கள் லாங்ஹோசன் வரைபடத்தில் குறிப்பிட்ட சிறிய ஊரை அடைந்தனர். யூஏ கொடுத்த இந்த விரிவான வரைபடம் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். ஊருக்குள் நுழைந்தவுடன் பேய் வீரர்களால் அவர்கள் தடுக்கப்பட்டனர். ஆண்ட்ரோ மாகாணம் பேய் பாம்பு குலத்தின் பிரதேசமாக இருந்ததால் இந்த வீரர்கள் இயல்பாக அவர்களின் குலத்தைச் சேர்ந்தவர்கள்.
பேய் பாம்புகளுக்கு உண்மையில் விசித்திரமான உடல்கள் இருந்தன. அவர்களுக்கு கால்கள் இல்லை, ஆனால் மேல் உடல் மனிதர்களைப் போலவே இருந்தது, ஆனால் மிகவும் மெலிந்து இருந்தது. அவர்களின் கீழ்ப்பகுதியில் ஒரு பெரிய வால் இருந்தது, தரையில் நகர்ந்து சென்றது. ஆனால் இந்த கால் இல்லாதவர்களை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடக் கூடாது, அவர்கள் எந்த நிலப்பரப்பிலும் தங்கள் உடலை சரிசெய்ய திறமையானவர்கள். நீரில் கூட அவர்கள் மிக வேகமாக இருந்தனர். எனவே பேய் பாம்புகள் கிழக்கு கடற்கரை மாகாணத்திற்கு ஒதுக்கப்பட்டனர். இந்த சிறிய குழு பத்துக்கும் மேற்பட்ட பேய் பாம்புகளால் ஆனது, ஒரு மிகவும் உறுதியானவனால் வழிநடத்தப்பட்டது. அவனது வால் மற்றும் முதுகு சேர்ந்து நான்கு மீட்டருக்கு மேல் உயரம் இருந்தது. அவனது வாலின் முன் பகுதி அவனது மேல் உடலுக்கு முன்னால் இரண்டு மீட்டருக்கு மேல் நீளமாக இருந்தது. அவனது கையில் ஒரு முக்கவரி ஆயுதம் இருந்தது. நீங்கள் யார்? இந்த மேலங்கிகளை கழற்றுங்கள். உறுதியான பேய் பாம்பு கத்தினான். அவனது மூன்று வண்ண கண்கள் கரும் பச்சை கண்மணிகளுடன் தீய ஒளியை வீசின. அவனது கையில் உள்ள முக்கவரி ஆயுதம் லாங்ஹோசென்னின் குழுவை நோக்கி இருந்தது. லாங்ஹோசென் தலையை உயர்த்தி தனது முகத்தை மறைத்திருந்த மேலங்கியை கழற்றினான். பேய்வேட்டை நீக்குபவர் வேலையில் இருக்கிறார். நீங்கள் மரணத்தை தேடுகிறீர்களா? லாங்ஹோசென்னின் ஊதா கண்களை பார்த்து அந்த பாம்புகள் திகைத்தன. லாங்ஹோசென்னின் அழகான தோற்றமும் ஊதா கண்களும் அவர்களுக்கு பல விஷயங்களை புரிய வைத்தன. இருப்பினும் இந்த பேய் பாம்பு மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கட்டுப்படுத்தப்பட்ட குரலில் தொடர்ந்தான், தயவு செய்து உங்கள் அடையாளத்தை காட்டுங்கள். பேய்வேட்டை நீக்குபவர்களுக்கு அவர்களின் அடையாள ஓடு உள்ளது. மத்திய மாகாணம் அதை காட்ட உத்தரவிட்டுள்ளது. ஏனெனில் இப்போது சில மனித பேய் வேட்டைக்காரர்கள் மூன் பேய்களாக மாறுவேடமிட்டு பேய் பிரதேசத்தில் ஊடுருவியுள்ளனர். புழுக்கை! கோபமாக கத்திய லாங் ஹோசென் மென்மையாக தனது கையை அசைத்தான். உடனே அவனது பின்புறத்தில் இருந்து ஒரு பயங்கரமான வலிமை திடீரென வெடித்தது. இருளின் மூச்சுக்காற்றை சக்தியுடன் நிரப்பியது. மகத்தான அழுத்தம் பத்து பேய் பாம்புகளையும் உடனடியாக வெளிரச் செய்து பயத்துடன் தடுமாற வைத்தது. லாங்ஹோசென்னின் பின்புறத்தில் இருந்து ஒரு குளிர்ந்த குரல் ஒலித்தது, இன்னும் ஆதாரம் தேவையா? அல்லது இந்த பெண் உங்களுக்கு பேய் டிராகன் என்றால் என்னவென்று காட்ட வேண்டுமா? எங்கள் பேய் வேட்டை நீக்குபவர் குழுவை தடுத்தால் அது என்னவாகும்? அந்த பேய் டிராகனிடமிருந்து வந்த பயங்கரமான வலிமையை உணர்ந்து இந்த பேய் பாம்புகள் எப்படி தொடர்ந்து வற்புறுத்த துணிவார்கள்? பயத்தில் பின்வாங்கி உடனடியாக தரையில் ஊர்ந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர்களது உடல்கள் நடுங்கின. பேய் டிராகன்கள் எந்த மட்டத்தில் இருக்கின்றன? எந்த பேய் டிராகன் வலிமையாளரும் அவர்கள் முன் தலை குனிய வேண்டிய பயங்கரமான இருப்பு. மத்திய மாகாணத்தின் ஆட்சியாளர்களையோ அல்லது அவர்களின் முழு இனத்தின் ஆட்சியாளரையோ கோபப்படுத்தினால் அவர்களது முழு குலமும் பாதிக்கப்படலாம். அவளது வலிமையை வெளிப்படுத்துவது மறைந்து அந்த குளிர்ச்சியான பெண் குளிர்ந்த குரலில் கேட்டாள், ஆண்ட்ரோமாலியஸ் எங்கே? அவன் இன்னும் இருளின் சதுப்பு நிலங்களில் இருக்கிறானா?